வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. இந்த வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம். சார் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்தாரு, வந்து வண்டி எடுத்துட்டாருங்க. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கால் பண்ணியிருந்தீங்க. இந்த வண்டி நேற்று நிறைய கஸ்டமர் வந்து போனீங்க, நாளைக்கு வரதா சொல்லியிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இப்போ சாருடைய கமெண்ட்ஸை கேட்போம். வண்டி எப்படி இருக்கு, என்ன எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லுங்க சார்.
நாங்கள் மீஞ்சூர் இது நார்த் மெட்ராஸ்லேருந்து வரோம். நல்லா இருக்கு வண்டி, எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அவர் சொன்ன ரேட்டுக்கு எங்களுக்கு கம்மியாக கொடுத்துருக்குறாரு. நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு வண்டி, எடுத்துட்டோம். நாங்கள் திருப்தியாக இருக்குது.
உங்களுக்கு திருப்தியா சார் வண்டி? சரிங்க சார். வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்தீங்களா? ஏசியெல்லாம் நல்லா இருக்குங்களா?
எல்லாம் ஓட்டி பார்த்தா எல்லாம் நல்லா இருக்கு. ஏசி கூலிங்லேருந்து வண்டியிலேருந்து எல்லாம் நல்லா இருக்கு.
சரிங்க சரிங்க சார். திருப்தியாக எடுத்துகிட்டு போறீங்களா?
எந்த ப்ராப்ளமும் இல்லை, திருப்தியாக இருக்கு.
ரேட்டு உங்களுக்கு உங்களுக்கு நினச்ச ரேட்டு கொடுத்தோமா?
நினச்ச ரேட்டுக்கு நீங்கள் கொடுத்தீங்க, அந்த
நினச்ச நேரத்துக்கு கொடுத்தீங்க.
ம், கண்டிப்பாக.
ரேட்டுக்கு நாங்கள் சந்தோஷமா.
சாரோட சப்ஸ்கிரைபர் தான் நாங்களும் வீடியோ பார்க்குறோம்
சரிங்க சார். ம், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தாங்க. அவர் வண்டி எடுத்துன்னு போகிறது ரொம்ப சந்தோஷம். சென்னைக்கு கொடுத்துட்டுங்க இந்த வண்டி. இந்த வண்டியை நம்பி யாரும் வந்துடாதீங்க. நான் உங்க மச்சான் கிட்ட கூட அவர் வரேன். மைக் கொடுங்க.
ஓ, இதுவா?
வண்டி பார்க்கும்போதே வீடியோவில் நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது. அதனால பிடிவாதமாக பேசி எடுத்துட்டோம் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது, திருப்தியாக இருக்குது.
திருப்தியாண்ணா? ஓகேண்ணா, சரிண்ணா, பத்திரமா வச்சுக்கோங்க.
Thank you,
சாருக்கு DO பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காருங்க. அவர் பேர்ல வண்டி DO பண்ணி புக் அவருக்கு அவர் பேர்ல மாத்தி கொடுத்துறேங்க.
thank you.
ஓகேண்ணா, வண்டி டெலிவரி எடுத்துக்கோங்க. வண்டி டெலிவரி கொடுத்துறேங்க. புக் இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. ஒரு லோ பட்ஜெட் தாங்க முடிச்சு கொடுத்தோம். வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு தரமா இருக்கு பாருங்க. சிங்கிள் ஓனருங்க, LTZங்க. அது டாப் மாடல் வண்டி. AC, power steering, power window, central lock, alloy wheel, double air bag, full and full top model வண்டிங்க. வந்தாரு, நான் என்கிட்ட இவ்வளவுதான் இருக்குனாரு, இதை முடிச்சு கொடுத்துறோம். சென்னை கிளம்பிச்சுங்க வண்டி. நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. பாலா காசு எப்போ நம்பி வாங்க, நல்ல பொருள் இருந்தா தாங்க கொடுப்போம். அடுத்து பாருங்க, இந்த விஸ்டா போட்டிருந்தோம். தூத்துக்குடி கஸ்டமர் வாங்கிட்டாரு. வீடியோ வேணாம் சார்னு சொல்லிட்டாரு, அதனால வீடியோ பண்ணல. தூத்துக்குடி இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. டாடா விஸ்டா 2012 TD engine போட்டிருந்தோம். இந்த வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி கொடுத்துட்டோம். இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. கொடுக்குற வண்டி தரமா கொடுக்குறோங்க. அதனால தான் எவ்வளவு லாங் இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து எடுத்துட்டு போறாங்க. பாலா காசுல எப்பவுமே தரமா இருக்கும். கொடுக்குற வண்டி தரமா இருந்தால்தான். அடுத்து பாருங்க, Hyundai i10. Hyundai i10 2010க்கு 2 ஓனருங்க. AC, power steering, power window, central lock, 4 new brand tyre, touch screen set, reverse camera, full option வண்டிங்க. வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு தரமா இருக்கு பாருங்க. 2010க்கு 2 ஓனர் பாருங்க. டென்ட், கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இன்டீரியர் எல்லாம் பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க. டச் ஸ்கிரீன் செட்டு போட்டிருக்காரு. AC, power steering, power window வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், 2 கீ வந்துடும். டச் ஸ்கிரீன் செட்டு 20,000 ரூபாய் கொடுத்து போட்டிருக்காங்க. 4 நியூ பிராண்ட் டயர். நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு எதுவுமே செலவு பண்ண தேவையில்லைங்க, அப்படியே ஓட்டலாம். பாருங்க வண்டி எவ்வளவு தரமா இருக்கு பாருங்க. ஒரு ஃபேன்சி நம்பரோட 1,75,000 ரூபாய் வரையும் ஃபைனலா கொடுத்துடலாம் அந்த வண்டி. 2010க்கு 2 ஓனர், பெட்ரோல் வண்டி. நேர்ல வந்து பாருங்க. நம்ம கொடுக்குற வண்டி தரமா இருந்தாலும் தாங்க எங்கிருந்தோ வந்து லாங்ல இருந்து வராங்க, பணம் கட்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்குங்க. எப்பவுமே தரமா இருந்தா தான் கொடுப்போம். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007க்கு 2 owner, AC, power steering, power window, central lock, நாலுமே நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. 1,15,000 ரூபாய் கொடுத்துடலாங்க இந்த சாண்ட்ரோ. நேர்ல வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. கொடுக்குற வண்டி தரமா கொடுக்கறதுனால தாங்க தொடர்ந்து வியாபாரம் பண்ணிருக்கீங்க. நீங்களும் பாக்குறீங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி நல்லா இருந்தா தாங்க கொடுப்போம். வண்டி தரமா இருக்கணும், சுத்தமா இருக்கணுங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 1.15ங்க 2007. யாராலையும் கொடுக்க முடியாது. உண்மையாவே குறைஞ்ச விலை தான் கொடுக்கும். வண்டி தரமான வண்டிங்க.
2007க்கு 2 ஓனர். அடுத்து பாருங்க, டாடா மான்சா 2010க்கு 2 ஓனர், குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. AC, power steering, power window, central lock, 2 key, voice control இருந்து வரும். அடுத்து பாருங்க, ஹுண்டாய் எக்ஸென்ட் ஒன்று வந்திருக்குங்க. இது தனியாக வீடியோ பண்றோம். டீசல் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. 2017 மாடலுங்க. 2017, 2 ஓனர், புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்க இது. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. 2017க்கு 2 owner, AC, power steering, power window, push button start. வண்டி பாருங்க, தெளிவா இருங்க. அலாய்ல இருந்து 1.2 இன்ஜினுங்க இது. 1.1 தான் அதிகமா எக்ஸென்ட் வரும். நல்ல மைலேஜ் வருங்க. குறைஞ்சி 25 குறையாம வரும் மைலேஜ். டீசல் வண்டி தாங்க. இந்த வண்டி வந்திருக்கு அப்டேட்ல. இது வேலை என்னட்டு நாளைக்கு தனியா வீடியோ பண்றோம். இந்த வண்டி இப்பதான் வந்தது. வண்டி பாருங்க, எவ்வளவு ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. தெளிவா இருந்தா மட்டும் தாங்க பாலா கார்ஸ்ல கொடுப்போம். தெளிவா இருக்கணும், தரம் இருக்கணும், பெஸ்டா இருக்கணும். வண்டி பாருங்க, அலாயில எல்லாம் பாருங்க, எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. வண்டி தரமா கொடுக்குறோங்க. வியாபாரம் பண்றோம். நல்ல வண்டி இருந்தா தான் வியாபாரம் பண்ணுவோம். 3 நாளா வண்டிங்க வீடியோவே போடல. நல்ல வண்டி எதுவும் வரலங்க. நல்ல வண்டி வந்தாதான் வீடியோ பண்ணுவோம். தரமா வண்டி இருக்கணும். இப்போதான் நம்ம வீடியோ பண்ணோம். டபுள் ஏர் பேக் வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி டீட்டெயில் வந்ததுமே தனியாக வீடியோ அப்டேட் பண்றோம். டீசல் வண்டி நிறைய கஸ்டமர் செடான்ல கேட்டிருந்தீங்க. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கொடுக்குற வண்டி தரமா கொடுப்போங்க. லேட்டஸ்ட் வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. 2017க்கு 2 ஓனருங்க இது. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி பாருங்க. இது பாருங்க, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டி தெளிவா இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. தனியாக வீடியோ பண்றோம். கஸ்டமர்கிட்ட என்ன விலைன்னு கேட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். இப்போதான் வண்டி விட்டு போனாரு. கொடுக்குற வண்டி தரமாக கொடுக்குறோங்க. தெளிவாக கொடுக்குறோம், பெஸ்ட்டாக கொடுக்குறோம். நம்பி வாங்க, எடுத்துட்டு போயிட்டே இருங்க. தரமாக இருந்தால் மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம். வண்டிங்க தரம் இல்லைன்னா வீடியோ போட மாட்டோம். அதை 3 நாளாக போடல. வண்டி நல்ல வண்டி தரமாக வரலங்க, அதனால வீடியோ பண்ணல. சும்மா சரியில்லாத வண்டியெல்லாம் எடுத்து நம்ம எப்பவும் வீடியோ பண்ண மாட்டோம். வண்டி விற்கவும் மாட்டோம். அடுத்து பாருங்க, டாடா மான்சா 2010க்கு 2 owner, AC, power steering, power window, voice control எல்லாமே வந்துருங்க. வண்டி பாருங்க, தெளிவா இருக்கு பாருங்க. டென்ட் கிராச்சஸ் எல்லாம் இல்லை. வண்டி பாருங்க, நீங்களே பாருங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. குவாட்ரா ஜெட் இன்ஜின் வந்துடும். வண்டி தரமா இருக்குங்க. வாங்க, கஸ்டமர் அதிகமாக கேட்கறாரு. ஒரு 1,65,000 ரூபாய் வெரி ஃபைனலாக பண்ணி கொடுத்துட்றேன். பாரி ஆகாதுங்க. 1.65 இந்த வண்டி வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. நேரில் வந்து பாருங்க. தரமா இருந்தால் தான் கொடுப்போம். சரியில்லாத வண்டி விலை கம்மியாக போட்டு கொடுக்க மாட்டோம் எப்போ. வண்டி தரமா இருக்கணும், பெஸ்ட்டாக இருக்கணும், குவாலிட்டியாக இருந்தால் தான், குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் விலை கொடுப்போம். 1.65, 1.60 கூட பண்ணி கொடுத்துருங்க. நேரில் வந்து பாருங்க, பெஸ்ட்டாக பண்ணலாம். டாடா இண்டிகா 2016க்கு 2 ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. 2016, 2 ஓனர், 1.50 கேட்குறாரு கஸ்டமர். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் என்ன பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப பார்கின் ஆகாதுங்க. 2016 இன்னைக்கு 1.60, 1.70, 1.80 விற்கிறாங்க. பாலா காசில் கொடுத்தா எப்பவுமே 10,000, 20,000, 30,000 கம்மியாக தான் கொடுப்போம். அடுத்து பாருங்க, மாருதி ஈகோ 2014க்கு 2 owner, AC power steering, AC வந்துருங்க. வண்டி தெளிவாக இருக்கு பாருங்க.
நாலுமே இதுலேயும் ஆவரேஜாக 80 காசு கண்டிஷன் டயர் இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. வண்டி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு. சீட் கவர்லாம் போட்டிருக்காரு கஸ்டமரு. தெளிவாக இருங்க. 2014க்கு ரெண்டு ஓனருங்க இது. 2,75,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். 2,75,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாருங்க, தெளிவாக இருக்குங்க வண்டி. வண்டி பாருங்க, தரமா இருக்கணுங்க, பெஸ்ட்டாக இருக்கணும். தரமா இருந்தால் தான் கொடுப்போம், தரம் இல்லைன்னா வண்டி தரமாட்டோம். எப்பவுமே பாலா கார்ஸ்ல கொடுத்தா தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கணும், பெஸ்ட்டாக இருக்கணும். வண்டி ரேட்லேருந்து எல்லாமே தரமாக இருக்கணும். பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. பாருங்க, வண்டி போட்டோம், வித்துட்டோம். இருக்கிறதே இந்த வண்டி தாங்க இருக்கு. இருக்கிற வண்டி என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. அடுத்து பாருங்க, செவர்லெட் என்ஜாய் இன்னொரு வண்டி இருக்குங்க நம்மகிட்ட. 2014க்கு ரெண்டு ஓனரு. வண்டி செம குவாலிட்டியா இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 3,45,000 வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. 2014க்கு ரெண்டு ஓனர், டீசல் வண்டி தான். AC, power steering, power window, central roof AC எல்லாமே வந்துருங்க இந்த வண்டிலையும். 3,45,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். 3,45,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்தா நேர் வந்து பாருங்க. பாலா இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. வீடியோ வரலாம் இருக்கும். நன்றிங்க.